வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்குற வீடியோ ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கிளாஸ். லாஸ்ட்டு கிளாஸில் உங்களுக்கு Geestar கம்பெனியினுடைய ஒரு mini decoder, digital to analog decoder பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ. அவசியம் அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிகினர்ஸ், நியூ கமர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு டீகோடர் இன்றைக்கி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது டீகோடர்னால் என்ன? டிஜிட்டலாக வரக்கூடிய சிக்னலை அனலாகாக மாற்றுறது. அனலாகாக எத்தனை? 6 சேனல், 5.1. இது இந்த டீகோடர், இதுதான் அந்த டீகோடர். இப்போ நீ பார்த்துட்ருக்கீங்களே, இதுதான் இந்த டீகோடர் இருக்குது. நான் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிக்கிறேன். லாஸ்ட் கிளாஸில் கூட நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த Geestar கம்பெனியினுடைய மாடல் GS008, இதான் மாடல். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஆப்டிக்கல் இன்புட். இதில் வந்து ஆப்டிக்கல் இன்புட் இருக்குது. இது வந்து optical input, coaxial, optical, auxiliary, then HDMI, HDMI ARC, audio return channel, eARCனு ஒன்று இருக்குது, என்ஹான்ஸ்டு ஆடியோ, அது கொடுக்க வேண்டாம், ஆர்க்கு மட்டும். ஓகே, இதில் 1 2 3 4 4 மோடு இருக்குது. நீங்கள் இந்த 4 மோடில் எந்த மோடில் நீங்கள் இன்புட் கொடுக்க போகிறீங்க? இதில் 3 மோடு வந்து டிஜிட்டல், இந்த ஒரு மோடு வந்து அனலாக் ஸ்டீரியோ. இப்போது நமக்கு தேவைப்படுது அந்த மாதிரி. ஓகேவா? இப்போது கோஆக்சியல் சிக்னல் இதில் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கேபிள் மூலிமா நாம் இந்த செலக்டரை செலக்ட் பண்ணி இந்த இண்டிகேட்டர் லைட் எரிஞ்சிச்சுன்னா இந்த கோஆக்சியல் என்கேஜராக இருக்குன்னு அர்த்தம். அல்லது ஆப்டிக்கல் வேணும் அப்படின்னா ஆப்டிக்கல் இந்த கார்டு யூஸ் பண்ணிவிட்டு தென் இந்த மோடு செலக்டரை ஸ்விட்ச் பண்ணி இந்த இண்டிகேட்டர் எரிஞ்சுன்னா கோஆக்சியல் என்கேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து HDMI channel வரும்போது நாம் இந்த மோடு செலக்ட் வச்சு ஆஸ் யூஸ்வலாக செலக்ட் பண்ணணும், இந்த இண்டிகேட்டர் எரியும். இந்த நாலாவதாக ஆக்சிலரி அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆக்சிலரின்னு போட்டு 3ன்னு கொடுத்துருக்கு. 3 இன்புட், ஒரு இன்புட் வந்து இந்த பின் வழியாக. சில பேருக்கு எஃப்எம் கேட்கணுன்னு விருப்பம், சில பேருக்கு இதெல்லாம் இருக்குது. பட் எஃப்எம் வந்து ஸ்டீரியோ, அந்த ஸ்டீரியோவை ஒரு 5.1 சேனலாக கேட்கணும். டால்பி டிஜிட்டலாவா, டால்பி அப்படி அட்மாஸ் அது மாதிரிலாம் இதில் வராது. ஓகேவா? டிடிஎஸ் வரும், டால்பி டிஜிட்டல் வரும், இந்த ரெண்டு இதில் வரும். ஓகேவா? பட் நாம் கொடுக்கறது வந்து டிஜிட்டல் இன்புட்டாக இருக்கணும். இப்போது ஸ்டீரியோ இன்புட் கொடுத்தீங்க அப்படின்னா புரோலாஜிக் 2 ஓரளவு குவாலிட்டி இருக்கும் ப்ரோலாஜிக் 2வில். ஆனால் 6 சேனல் பிரியும், பக்காவாக இருக்கும். இதுதான் இதில் வந்து ஒரு இன்புட் இதில் கொடுத்துட்டோம். இன்னொரு இன்புட் எங்கே இருக்குன்னா பாருங்கள், இதில் பேக்கில் வந்து இந்த இடத்துல ஒரு USB board இருக்குது. இந்த USB board மூலிமா நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாமே ஒரு high res audio, wave FLAC file, MP3 எதாக இருந்தாலும் இதில் ப்ளே பண்ணலாம். இது வரைக்கும் வந்த டிஜிட்டல் டீகோடரில் இந்த ஃபெசிலிட்டிஸு எதுலேயுமே கிடையாது. வெறும் டீகோடர் மட்டுமே 2500 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் விற்றுட்ருக்காங்க, இருக்குது மார்க்கெட்டில். நாங்களே அதான் வாங்கலாம். லாஸ்ட் வீக் வரைக்கும் நாங்களும் அங்கே வாங்கி தான் அசம்பிள் பண்ணியிருக்கோம், எல்லாம் செஞ்சுருக்கோம். பட் இந்த கம்பெனிக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கஸ்டமருக்காக கொஞ்சம் பெனிஃபிட்டெலாம் இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து வைடாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசனை பண்ணி புதுசு புதுசாக ஒரு மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எப்பவுமே. இப்போது அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் ஒரு ப்ளூடூத் மாடல்னால் ஃபஸ்ட் டைம் இவங்க தான் பண்ணாங்க. பிக் டிஸ்பிளே, ஒயிட் டிஸ்பிளே இவங்க தான் கொடுத்தாங்க. இதில் வர்ற ரிமோட் வந்து நல்ல ஹேண்டியாக நல்ல ஒரு குவாலிட்டியான ரிமோட்டை இந்த கம்பெனி தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த Geestar கம்பெனியில் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டுமே அருமையாக இருக்கும், பக்காவாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல், ஒரு கஸ்டமருக்கு என்னென்ன தேவைன்னு புரிஞ்சுட்டு உங்களுக்கு சாதாரண ப்ளூடூத் மாடல்லையே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது இந்த சேனல். சரி, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 2500 ரூபாய்க்கு வெறும் போர்டு மட்டும்தான் கிடைக்கும் மார்க்கெட்டில். ஆனால் அந்த போர்டை கம்ப்ளீட்டாக ஒரு கேபினெட்டுக்குள்ளே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த கேபினெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே பாருங்கள், இதுதான். இதில் உங்களுக்கு RCA 6 சேனலுக்கு அவுட்புட் இங்கிருந்து வெளியே வருது. USB போர்ட்லேருந்து சிக்னல் இன்புட் 2 சேனல். இது எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, க்ளூ கன் யூஸ் பண்ணி நல்லா காம்பேக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஷாக் ஆகக்கூடாது, விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒவ்வொரு கனெக்டரையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுதான் அந்த போர்டு, மெயின் போர்டு. அப்போ இந்த போர்டில் இதுக்கு முன்னாடி இருக்க எந்த கம்பெனியில் இல்லாத ஃபெசிலிட்டிஸ் என்னென்னா, இந்த ஒரு பொதுவாக வந்து ஒரு 2 சேனல் இன்புட் எல்லாத்துலேயும் இருக்குது. பட் இதில் வந்து உங்களுக்கு USB போர்ட்லேருந்து கொடுக்குற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும், முக்கியமாக ப்ளூடூத். லாஸ்ட் கிளாஸில் ப்ளூடூத் இருக்குதுன்னு சொன்னப்போ சில பேர் கேட்டிருந்தாங்க, அப்படி எடுக்குமா, சந்தேகமாக இருக்குது, இதில் 2 சேனலில் இருந்து ப்ரோலாஜிக் 2 வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதனுடைய ப்ரைஸ் வந்து 2500.
கொரியர் சார்ஜு ஒரு 250 வரும். இந்த யூனிட்டோட உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டால், ஒரு பக்கா குவாலிட்டியான HDMI cable வரும். நல்ல குவாலிட்டியான கேபிள், ஓகேவா? 1.5 மீட்டர் வரைக்கும். 4K ultra அப்படின்னா இது டிவியில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், பிக்சரை கூட யூஸ் பண்ணிக்கலாம், வீடியோவுக்கு யூஸ் பண்ண முடியும். ஆடியோ ரிட்டர்ன் சேனலுக்கு பெஸ்ட்டு ஒன், ஓகேவா? நல்ல குவாலிட்டியானது ப்ரீமியம், இது ஃப்ரீயாக கிடைக்கும். அதாவது 2500 ரூபாய்க்கு வாங்குகிற இந்த யூனிட்டோட இந்த HDMI cable ஒன்று வந்துடும். ரெண்டு 3RCA cable, best cable, 3RCA cable. Then இது ஒரு கோயாக்சியல் கேபிள் இதில் கொடுத்துருக்கு, ஓகேவா? Best cable coaxial. இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க கம்ப்ளீட்டாக. அது மட்டுமா, இந்த யூனிட் ஒர்க் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஒரு 2.5 ஆம்பியர் இருக்கக்கூடிய ஒரு அடாப்டரும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இதுக்குள்ளே இருக்குது. எல்லாம் சேர்ந்து வெறும் 2500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் ஒரு 250 வரும். எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த யூனிட்டை வாங்கி உங்கள்கிட்ட ஏதாவது ஓல்டு டைப்பில் ஒரு 5.1 home theatre இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் என்ன பண்ணலாம், நீங்கள் டைரெக்டாக அந்த யூனிட்டை கொடுத்துட்டு இந்த 6 அவுட்புட்டை எடுத்து நேராக அந்த ஹோம் தியேட்டரில் கொடுத்து நீங்கள் பாட்டு கேட்கலாம். இவ்வளோதான். ஒருவேளை அந்த ஹோம் தியேட்டரில் ரிமோட் இருந்தால் அதில் நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஸோ நீங்கள் எதுவுமே சால்ட்ரு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் பிளக் இன் ப்ளே, யார் வேணால் பண்ணலாம். அப்போ இது கஸ்டமருக்காக தான், not service engineer அப்படின்னு தான் கொடுத்துருக்கு. பப்ளிக் யார் வேணாலும் வாங்கி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஒரு LED டிவியிலேருந்து ஒரு ப்ளூடூத் மோட் மூலிமா இந்த யூனிட் யூஸ் பண்ணலாம். ஒரு FM player இருக்குன்னா FM பிளேயர்லேருந்து 3.5 mm ஜாக் மூலிமா இன்புட் கொடுத்து FM குவாலிட்டியாக 5.1 கேட்கலாம். FM 2 சேனலை நீங்கள் 6 சேனலாக கேட்கலாம். 5.1 சொல்கிறத விட 6 சேனலாக கேட்க, 5.1 அப்படின்னா அந்த சப்புங்கிறது ரொம்ப முக்கியம். வெறும் அந்த சூப்பர் பாஸ் மட்டும்தான் வரும். ஓகே, ஸோ இது அவுட்புட் வரும், புரோலாஜிக் 2வாக வரும். இல்லை பென்ட்ரைவில் ஏதாவது விருப்பமான சாங் இருக்குது அப்படின்னா அதுவும் கேட்கலாம். இதுதான் லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது இந்த யூனிட் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். இல்லை அப்படின்னா ஆகஸ்ட் 15 வரைக்கும். ஆகஸ்ட் 15க்கு மேலே இது கிடைக்காது. இந்த யூனிட்டில் இந்த வெறும் ஒரு யூனிட் மட்டுமே, இந்த போர்டு மட்டுமே 2500 ரூபா வரும்.
ஓகேவா? அப்போது இப்போ பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு வோல்ட் இந்த ஒரு கிளாஸ் டி போர்டு, இந்த கிளாஸ் டி ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு 12 வோல்ட் ஒரு அடாப்டர் கொடுத்துருக்கேன். இந்த 350 350 ரூபா தான் வரும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கிளாஸ் டி எல்லா மாடலும் எங்ககிட்ட இருக்குது, பக்காவாக இருக்குது. எது வேணாலும் நீ வாங்கிக்கலாம், நீங்களே அசம்பிள் பண்ணிக்கலாம். Electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ப்ராடக்ட் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட டிவைஸ் காத்துக்கிட்டு இருக்குது சர்வீஸுக்கு. சர்வீஸ் பண்ணதுக்கு போதுமான சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் இல்லை. இந்த டிஜிட்டல் ஆடியோவை பார்க்குறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல், அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மார்க்கெட்டில் என்ன புதுசாக வரும், என்னென்ன தேவை அப்படின்னு. நம்ம சேனலில் எல்லாமே வியூவர்ஸ் எல்லாம் நியூ கமர்ஸ், பிகினர்ஸ் தான். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த யூனிட் பாருங்களேன், ஒரு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். ஒரு 1000 ரூபா மிச்சமாகும்னு வச்சுக்கோங்களேன், இல்லையா? எலக்ட்ரானிக்ஸில் இன்றைக்கி அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுனா ஒரு பெஸ்ட்டு சான்ஸ் இல்லையா? ஸோ அதை மிஸ் பண்ண வேண்டாம். ஓகே, இதுதான் அந்த யூனிட்டு. இதுலேருந்து வர்ற அவுட்புட்டை நான் ஒரு கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். ஒரு டெமோவுக்காக 2 சேனல் இன்புட் கொடுத்துருக்கேன், 2 ஸ்பீக்கர் அவுட்புட் கொடுத்துருக்கேன். இது உங்கள் பவர் சப்ளை. லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சாம்கான் கம்பெனியினுடைய ஒரு புக் செல்ஃப் ஸ்பீக்கர் வந்து வீடியோ காமிச்சிருந்தேன். புக் செல்ஃப் ஸ்பீக்கர் நான் மறுபடியும் ஒன் செகண்ட் உங்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இதில் பாருங்களேன், இதுதான் அந்த ஸ்பீக்கர், சாம்கான் கம்பெனி. இது புக் செல்ஃப் ஸ்பீக்கர், நல்ல குவாலிட்டி, நல்ல ரிச் குவாலிட்டி, பக்கா குவாலிட்டி. ஒரு 5 இன்ச்சு ஊஃபர் இருக்குது, ஒரு டியூட்டர் ஒன்று இருக்குது. ஸோ இது போதும். லெஃப்ட் அண்ட் ரைட் ஒரு 10க்கு 10 ரூமுக்கு சூப்பர் எஃபெக்ட் வரும். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். மெட்டாலிக் கிரில் பக்காவாக இருக்கும். கொஞ்சம் ஒயர் மட்டும் கொஞ்சம் எக்ஸஸ் பண்ணணும் உங்கள் ஏரியா வீட்டு பொறுத்து. ஓகேவா? இது 1050 ரூபா வரும். தேவைப்படுறவங்க இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு வரும். ஓகேவா? நல்ல குவாலிட்டி ஒன். சரி, இப்போ பார்க்கலாம். இப்போது இதில் இந்த ஆடியோ அவுட்புட்டு இதிலேருந்து வெளியே எடுத்திருக்கேன். ஒரு கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன், வேணும்னா கொஞ்சம் குறைச்சிக்க கூட்டுக்கிறதுக்காக. இந்த கிளாஸையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஹம் வராது, நாய்ஸ் வராது, ஹீட் இஷ்யூ வராது, நல்ல குவாலிட்டி அவுட்புட் வரும். இது ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு 12 வோல்ட் டிசிலேருந்து 24 வோல்ட் டிசி வரும். நான் 12 வோல்ட் 5 ஆம்பியர் கொடுத்துருக்கேன். இந்த யூனிட்டுக்கு இந்த கம்பெனிக்காரங்களே ஒரு அடாப்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ நான் ஜஸ்ட்டு ஆன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், இதில் ப்ளூடூத் கேட்டிருக்காங்க நிறைய பேர், இது ஒர்க் பண்ணுமா அப்படின்னு சந்தேகம் அவங்களுக்காக. ஸோ என்ன பண்ணுறேன், இப்போது நான் பவர் ஆன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல இண்டிகேட் லைட் எரியுது, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. நான் ஃபோனில் ப்ளூடூத் என்கேஜ் பண்ணுறேன்.
பாஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டேன். எந்த விதமான ஹம், நாய்ஸ், டிஸ்டார்ஷன் எதுவுமே இல்லை. கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், பக்காவாக இருக்கும். ஓகே, இந்த யூனிட்டில் பாருங்கள், இந்த ரெட் இண்டிகேட் லைட் எரிஞ்சிட்ருக்கு இல்லையா? இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணோன்னே இந்த ஸ்டேட்டஸ் லாஸ்ட்டில் வந்து ப்ளூ கலர் டிஜிட் ஆகும். வால்யூம் குறைச்சிட்றேன். லாஸ்ட்டில் இந்த ப்ளூ இண்டிகேட்டர் என்ன குறிக்குது அப்படின்னா, இந்த மோடு வந்து 2 சேனல் ஸ்டீரியோ, அது 5.1 கன்வெர்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்கலாம் பார்க்கலாம். இப்போ நான் வால்யூம் கொஞ்சம் கூட்டிக்கிறேன். இதில் பாருங்கள், front left front right output எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டையும் வெளியே எடுத்துட்றேன். எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், சரௌண்ட் லெஃப்ட்டு சரௌண்ட் ரைட்டு. இப்போ சரௌண்ட் லெஃப்ட்டு சரௌண்ட் ரைட், முதல்ல front left front right, surround left surround right, 4 channel வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணுறேன், இப்போது சென்டர் எடுக்குது. ஓகே, சப்பில் அவ்வளோ வால்யூம் வராது, ஏன்னா உங்களுக்கு தெரியும் சப்பு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஆனால் கொடுத்துருக்கு நான் ஸ்பீக்கர் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் வால்யூம் ரைஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வால்யூம் குறைச்சிட்றேன். சப்பு இப்படி தான், சப்பு மட்டும் இண்டிவிஜுவலாக கேட்டால் இப்படி தான் இருக்கும். இப்போ கூடவே அதோட சென்டர் கண்ட்ரோல் இருக்குது, இந்த கண்ட்ரோல் குறைக்க முடியும். ஸோ இப்போ எப்படின்னா 6 சேனலுமே இதில் அவுட்புட் வருது உங்களுக்கு. ஓகேவா? நான் இது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நான் 2 சேனல் தான் உங்களுக்கு செக் பண்ணேன். இதில் வந்து front left front right, surround left surround right, centre sub, 6 channel output வருது ப்ளூடூத் மோடில். ஓகேவா? அப்போது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் உங்களுக்கு டிஜிட்டல் இன்புட் இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் இதெல்லாம் எதுவும் இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ண முடியும், இதை ப்ளூடூத்தை யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால தான் இந்த கம்பெனியில் என்ன பண்ணியிருக்காங்க, உங்கள் டிவிக்கு தேவையான ஒரு HDMI best cable, 3RCA cable 2 set 6 channel கொடுக்கறதுக்கு கூடவே ஒரு கோயாக்ஸி ஒரு ஆப்டிக்கல் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டோட்டலாக ஒரு பவர் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, ஃப்ரண்ட் பேனல் பேக்கில் இருக்குது, செலக்டர் சுவிட்ச் இருக்குது. சூப்பர் மாடல் இப்போ நம்ம Demo பார்த்துருக்கோம். தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Electronics training in Tamil மூலிமா online training ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD LED TV, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove, all SMPS. விருப்பம் உள்ளவங்க கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். ஓகேங்களா? வயது வித்தியாசம் இல்லை. ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்களுக்கு செலவு அதிகமாக வராது, டைம் மிச்சமாகவும் உங்கள் ஒர்க்கு எதுவுமே பாதிக்காது. ஆனால் எலக்ட்ரானிக்கில் நம்ம ஒரு நாள் ஒரு நல்ல சர்வீஸ் இன்ஜினியராக வர முடியும். ஆன்லைனில் ஜாயின் பண்ணும்போது எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரோம். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கோன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும். நாம் இப்போ கொடுத்து பார்த்தது அனலாக் இன்புட் கொடுத்து 5.1 வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.